தப்புல அப்படின்னு ஒரு வாதத்தை எடுத்து வைத்துக் கொண்டு தொழுகைகளை ஒரு நேரத்தில் விட்டுவிட்டு அடுத்த நேரத்தில் சேர்த்து தொழக்கூடிய பழக்கம் இருக்கிறது. குறிப்பா இந்த கடைகளுக்கு போகக்கூடிய முஸ்லீம்கள் இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, வியாபாரிகள் இடத்துல பல பேர் இடத்துல காலையில சுபு தொழுது வந்து கடையை திறப்பாங்க. லுஹரு, அசரு, மகரிபு எல்லாம் கடையிலே ஓடும். இஷாவுக்கு பிறகு கடையை மூடிட்டு வந்து மொத்தமா அஞ்சு நேர தொழுகையும் தொழுக வேண்டியது. அல்லது பெருநாள், ஹஜ் பெருநாள், நோன்பு பெருநாள், கல்யாணம், வேற ட்ரெஸ் எடுக்க போறேன் அப்படின்னு சிட்டிகளுக்கு போவாங்க. பட்டணத்துக்கு போனா காலையில போனவங்க நைட் ஆயிரும், மறுநாள் ஆயிரும். சேர்த்து வச்சு மொத்தமா நேத்து விட்டு தொழுகை பூரா சேர்த்து தொழுகிறேன்னு சொல்லுவாங்க. Islam த்துல இதுக்கு அனுமதி கிடையாது. தொழுகையை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. தொழுகை என்பது மூமின்களின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை அல்லாஹ் சொல்றான். அது அதுக்கு ஒரு நேரத்தை பிக்ஸ் பண்ணி விட்டேன். அந்த நேரத்துல தான் நீங்க தொழணுமே தவிர நேரம் தவறி தொழக்கூடாது. உரிய நேரத்தில் நீங்கள் தொழுது முடிக்கணும். Quran ல ஒரு வசனம் இருக்கிறது, ஃபஹலஃப மின் பாதிஹிம் ஹல்ஃபுன் அலாஉ ஸலாத்த வத்தபஉ ஷஹவாத்தி ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. சில மனிதர்கள் பிற்காலத்தில் வருவார்கள், தங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள், தொழுகையை வீணாக்குவார்கள், அவர்களை நான் நரகத்திலே புகுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றான், இல்லாமன் தாப, யார் பாவ மன்னிப்பு தேடி திருந்தி கொண்டாரோ அவரை தவிர, யார் விட்ட தொழுகையை திரும்ப தொழுதாரோ அவரை தவிர சொல்லல, யார் மன்னிப்பு கேட்டாரோ அவரை தவிர. தொழுகையை விட்டு விட்டா திரும்ப எல்லாம் தொழ இயலாது. ஆமா, எல்லாம் தெரியாம விட்டுவிட்டேன், இனிமே நான் கரெக்டா தொழுவேன்னு நேரத்துக்கு நேரம் கன்ஃபார்மா கரெக்டா தொழுது தீரணுமே தவிர விட்டு புட்டு அடுத்த நேரத்துல தொழுவதற்கு அனுமதி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி தொழுது நமக்கு வழிகாட்டவில்லை என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த தொழுகையை அல்லாஹ் எதுக்கு நேரத்தை நிர்ணயிச்சா முதல்ல கொஞ்சம் அதை யோசிக்கணும்ல. அல்லாஹ் வந்து சுபுக்குன்னு ஒரு டயத்தை போடுவானா, லுகருக்குன்னு ஒரு டயத்தை போடுவானா? நாம லுகர் டயத்துல அடுப்புல அரிசி இருந்துச்சு, அடுப்புல டீ இருந்துச்சு, எனக்கு காரணத்தை சொல்லிவிட்டு அசர் நேரத்துல அப்ப அல்லாஹ் டைம் போட்டிருக்கு என்ன அர்த்தம்? இந்த நேரத்துல செய்யின்னு அல்லாஹ் ஒரு டயத்தை போட்டா நாம வேற வேலையை செஞ்சுவிட்டு எனக்கு அந்த டயத்துல வேலை எந்த வேலை இருந்தாலும் அல்லாஹ் இடத்துல காரணம் சொல்ல முடியாது. மூணே மூணு பேர் மட்டும் காரணம் சொல்லுவோம். அல்லாஹ் விதிவிலக்கு கொடுத்திருக்கான். மூணு பேர் மட்டும் நேரம் அந்த நேரத்துல சொல்ல முடியலையா பரவாயில்ல, அடுத்த நேரத்துல தொழுதுக்க. யார் அந்த மூணு பேரு? ஒருத்தர் வந்து படுத்தாரு, வேலை அலுப்பு, ரெண்டு நாள் மூணு நாள் அலைஞ்சிட்டு வந்து படுத்தாரு, அலாரம்லாம் வச்சாரு, காலையில சுபுவுக்கு எந்திரிச்சிடணும்னு நினைச்சாரு, ஆனா அலாரம் அடிச்சதும் தெரியல, விடிஞ்சதும் தெரியல, எந்திரிச்சு பார்த்தா மணி பதினொன்னு, சுபு டைம் ஓடி போச்சு. தூங்கிட்டார். தன்னையும் அயர்ந்து தூங்கி விட்ட ஒரு மனிதர். அவருக்கு அல்லாஹ் விதிவிலக்கு கொடுக்குறான். இவன் தன்னை அசந்து தூங்கிட்டான், தெரியாம தூங்கிட்டான். ஏன்னா தூக்கத்துல அவன் நினப்புல தூங்கல, முழிச்சு பார்த்துட்டு இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தூங்கல. அப்படி தூங்கினாவனா அடிக்கணும் அவனை. ஏன் இன்னும் பத்து நிமிஷம் இருக்குதுன்னு எவன்லாம் தூங்கினானோ அவன்லாம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் எழுந்திருக்கணும். இன்னும் இக்காமத்துக்கு பதினஞ்சு நிமிஷம் இருக்குன்னு யாரெல்லாம் படுத்தாங்களோ அவங்களாம் எப்படி சுபு முடிஞ்ச பிறகுதான் எந்திரிச்சிருப்பாங்க. அவங்களே கணக்குல சேர்க்கல, இவன் எந்திக்கவே இல்லை, தன்னிலை மறந்து தூங்கிட்டான். அதனால அவன் தெரியாம தூங்கிட்டான்ப்பா, நீ எப்ப எந்திக்கிறியோ அப்ப தொழுதுக்க அல்லாஹ் சொல்லிவிட்டான். எப்ப எந்திரிச்சாலும் சரி, இன்னைக்கு படுத்தேன் நானு, நாளைக்கு தான் எந்திக்கிறேன்னு வச்சுக்குவோம். இன்னைக்கு லுஹர் போச்சு, அசர் போச்சு, மகரிப் போச்சு, இஷா போச்சு, நாளைக்கு லுஹர்ல எந்திரிச்சா எந்திரிச்ச உடனே நேத்து விட்ட லுஹரு, அசரு, மகரிபு, இஷா, சுபு எல்லாத்தையும் தொழுதுக்க. ஒரு வக்து விட்டா ஒரு வக்து தொழு, அஞ்சு வக்து விட்டா அஞ்சு வக்து தொழு, எத்தனை வக்து விட்டாலும் சரி, நீ எப்பொழுது எழுந்திருக்கிறாயோ அப்பொழுதுதான் உனக்கு தொழுகைக்குரிய நேரம். விட்டு ஒரு நேரத்துல விட்டு விட்டு அடுத்த நேரத்துல தொழுகிறதுக்கு இவருக்கு அனுமதி ஒண்ணு. ரெண்டாவது யாரு தொழுகணும்னு நினைப்பெல்லாம் இருந்துச்சு, மறந்துட்டார். மறந்துட்டாருன்னா ஏதோ பேச்சுவாக்குல இருக்குமோ பார்த்தா கவனிக்கல. தொலை போகணும்னு ஒரு செஞ்சு உட்கார்ந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தவரு டைம் போனதே தெரியல, மணியை பார்த்தா மணி எட்டு, அட மகரிபு மிஸ் ஆயிடுச்சே, தெரியாம போச்சு, இது தெரிஞ்சு போகல. கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் போய் தொழுது அப்படி இருக்கல. இவரையும் அறியாமல் கவனம் இல்லாமல் வியாபாரத்துல இருந்தாரு, வாங்கி சொன்னோன்னு போவோம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தாரு. ஏதோ ஒரு வியாபார பிசியில மறந்துட்டாரு, பார்த்தா மணி எட்டு ஆயிடுச்சு, மகரிபு மிஸ் ஆயிடுச்சு, இஷா மிஸ் ஆயிடுச்சு, தொழுகை நேரம் தவறி போச்சா. உனக்கு அல்லாஹ் விதி விலக்கு தர்றான். ஏன் நீ மறந்திருக்க. மறதியை பொறுத்த வரைக்கும் யாரும் பிளான் பண்ணி மறக்க முடியாது. திட்டம் போட்டு இன்னைக்கு எப்படியாவது லுஹர் தொழுகையை மறந்துட வேண்டியதான், அப்படியே மறக்க முடியும். அப்பதான் நல்ல நினைவுலயே இருக்கும், மறக்காம ஒவ்வொரு நிமிஷம் நினைவு வந்துகிட்டே இருக்கும். அப்ப மறதிங்கிறது அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அதனால அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அது ஓன் குத்தம் இல்ல, நான் தான் அந்த வேலை பண்ணினேன், எப்ப நினைவுக்கு வருதோ அப்ப தொழுதுக்க. Bayan ல உட்கார்ந்துருப்போம், மகரிப் தொழுது உட்கார்ந்துருப்போம், இஷா தொழுதுருக்க மாட்டோம், அப்படியே வீட்டுல போய் படிச்சு சாப்பிட்டு தூங்கிடுவோம். ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு திரும்பி வச்சுக்கிட்டே இருக்கும்போது, அம்மா அன்னைக்கு இஷா தொழுதனா தொழுவலையே, மூணு நாளைக்கு அப்புறம் நினைவுக்கு வருதா? எப்பொழுது நினைவுக்கு வருகிறதோ அப்ப உங்களுக்கு இஷாவுடைய டைம். காலையில அஞ்சு மணிக்கு வந்தாலும் சரி, மதியம் பத்து பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் சரி, சாயங்காலம் நாலு மணிக்கு வந்தாலும் சரி, எப்பொழுது நினைவுக்கு வருகிறதோ அப்பொழுது உங்களுக்கு அந்த தொழுகை நேரம், அப்ப தொழுகிற வேண்டியது. மூணு நாள் கழிச்சு வருதா, மூணு நாள் கழிச்சு இஷாவை தொழுதுரு. ரெண்டாவது ஆளு ஒண்ணு தூங்குனவரு, ரெண்டாவது மறந்தவரு, மூணாவது பயணத்துல இருக்கிறவர். பயணிகளுக்கு ஒரு விதிவிலக்கு என்ன?
லுகரையும் அசரையும் நேரத்தை மாத்தி உள்டாக தொழுதுக்கணும். லுகர் ஒரு இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஒருத்தர் பயணம் செய்கிறார் என்றால் அவருக்கு அஞ்சு வக்து தொழுகை தொழ வேண்டிய அவசியம் இல்லை. மூணு வக்து தொழுதா போதும், மூணு நேரம் தொழுதால் போதும். ஐந்து நேரம் தொழ தேவையில்லை, மூணு நேரம் தொழுதால் போதும். என்ன மூணு நேரம்? ஒண்ணு சுபு நேரத்துல சுபு தொழுதணும், லுகர் அசர் இந்த ரெண்டையும் ஒன்னா சேர்த்து லுகருடைய நேரத்திலேயோ அல்லது அசருடைய நேரத்திலேயோ லுகர் டைம் வந்த உடனே இல்ல பாங்க சொல்லி இகாம சொல்லி லுகர் தொழு, உடனே இருந்துச்சு இகாம சொல்லி அசர தொழு போயிடலாம். அசர் நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. அல்லது அசர் வரை அசர் நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்துட்டு லுகரை தொழாம இருந்துட்டு அசர் நேரம் வந்த உடனே பாங்க சொல்லி லுகரையும் தொழுது இகாம சொல்லி அசரையும் தொழுதுட்டு போயிடலாம். அப்படி தொழலாம். அடுத்து மக்ரிப் இஷா, மக்ரிபையும் இஷாவையும் ஒரே நேரத்துல, மக்ரிப் நேரத்துல இஷாவை அல்லது இஷாவுடைய நேரத்துல மக்ரிப அப்படி நீங்க தொழுதுக்கலாம். அஞ்சு நேர தொழுகைய அதுக்காண்டி அஞ்சு நேரத்துல தொழ வேண்டிய தொழுகையை விட்டுறக்கூடாது. மூணு நேரம்னு உடனே லுகரை விட்டுருவோம் அசரை விட்டுருவோம் கிடையாது. லுகரை அசரோட சேர்த்து தொழுகணும், அல்லது அசரை லுகரோட சேர்த்து தொழுகணும், மக்ரிபை இஷாவோட சேர்த்து தொழுகணும், அல்லது இஷாவை மக்ரிபோட சேர்த்து தொழுகணும். ஐந்து நேர தொழுகையை மூன்று நேரத்தில் சுருக்கி தொழுவதற்கு இவருக்கு அனுமதி இருக்குது. இந்த மூணு பேரை தவிர விட்ட தொழுகைய, ஒரு நேரம் தவறிய தொழுகைய வேறொரு நேரத்தில் தொழுவதற்கு அல்லாஹ் யாருக்கும் அனுமதி அளிக்கவில்லைங்கிறத புரிஞ்சுக்கணும்.
الله أكبر الله أكبر.
ஹராமான ஹராமான பொருள் வந்து தான தர்மம் செய்யக்கூடாது, செய்யலாமா கூடாது? அப்படி கூடாதுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய ஃபாதர் என்னுடைய ஃபாதர் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறைய வட்டி கொடுத்து சம்பாதிக்கிறார், சரிங்களா? நிறைய வட்டி கொடுத்து சம்பாதிக்கிறார். அந்த எனக்கு விவரம் தெரியாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு அவர் மௌத்தாயிட்டாரு. எனக்கு விவரம் தெரிஞ்சு அந்த பொருள் வந்து நிறைய பொருள் வட்டி ஹராமான பொருள், அந்த ஹராமான அந்த சொத்துக்களை என்ன செய்யணும்? அதாவது தான தர்மம் பண்ணக்கூடாது, பண்ணா ஹராமாயிடும், ஹராமான அந்த சொத்தை என்ன செய்யணும்?
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தூய்மையான பொருள் மாத்திரம்தான் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும், தர்மமாக அங்கீகரிக்கப்படும். தூய்மையான பொருள்னா ஹலாலான பொருள். இப்ப ஹராமான வழியில வந்த பொருளை தர்மம் செய்யக்கூடாது. தர்மம் செய்யலாம், செஞ்சா நன்மை கிடைக்காது. ஏதோ யாருக்கும் அள்ளி கொடுத்த மாதிரி. இப்ப உபயோகம் இல்லாம தர்மம் செய்யறது ஒண்ணும் உபயோகம் இல்லாம போயிருமே. இப்ப அப்படிப்பட்ட பணத்தை என்ன செய்யறது? என்னுடைய பெற்றோர் ஹராமான வழியில் சம்பாதித்து வாரிசு அடிப்படையில் எனக்கு அந்த பணம் கிடைத்திருக்கிறது, அந்த சொத்து கிடைத்திருக்கிறது. இப்பொழுது நான் அந்த சொத்தை என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறான். ஹராமான பொருள் என்றால் அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் அந்த பொருளை ஹராமான வழியில் பெறுவதுன்னு அர்த்தம். ஹராமான பொருள் பொருள்னா பொருளே ஹராமாயிரம் என்னைக்குமே. இப்ப இந்த கர்ச்சிப்பு இருக்குது, ஒருத்தர் திருடிட்டு போயிட்டார். இந்த கர்ச்சிப்பு ஹராமா? திருடியதனால் அவருக்கு அந்த பொருள் ஹராமா? இந்த கர்ச்சிப்பே ஹராம் இல்லை.
கர்ச்சிப்பு ஹராம்னு சொல்லுவோம், முகத்தை துடைக்கிறது தப்பா? தப்பு கிடையாது. திருடிட்டு போனதுனால் அவர் பயன்படுத்துவது குற்றம். பொருள் என்றைக்கும் ஹராமாகி விடாது. அந்த பொருள் எந்த வழியில் வருகிறது என்பதை வைத்துத்தான் ஹராமாகவோ ஹலாலாகவோ மாறுகிறது. அந்த அடிப்படையில் எனக்கு இந்த ஒரு பொருள் ஹராம் என்று சொன்னால் எந்த வழியில் வந்திருக்கிறது என்பதை வைத்துத்தான் அதை தீர்மானிக்க வேண்டும். எனக்கு வந்த வழியை மட்டும்தான் நான் பார்க்கணுமே ஒழிய எனக்கு முந்தினவருக்கு என்ன வழியில போச்சுன்னு நான் பார்க்க தேவையில்லை. மார்க்கத்துல அவர் ஹராமான வழியில் பெற்று எனக்கு ஹலாலான வழியில் வந்தால் என் கையில எப்படி வந்துச்சு அப்படின்னு நல்லா பார்ப்போம். உனக்கு வரும்போது ஹலாலா வந்துச்சா? ஒரு திருட்டு வாட்சி ஒருத்தன் கடையில கொண்டு போய் வித்துட்டு போயிட்டான். நீங்க கொண்டு போய் ஐம்பது ரூபா அல்லது நூறு ரூபா கொடுத்து அந்த வாட்சை வாங்கிட்டு வந்துட்டீங்க. நீங்கள் அந்த வாட்சை எப்படி வாங்கினீர்கள்? காசு கொடுத்து வாங்கினீர்களா?